ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் தான் பணத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து மாறனை வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து எவ்வளோ தடுக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறது கேளு, மாறன் பணத்தை எடுத்திருக்க மாட்டான் அப்படிங்கும்போது அவனே தான் பணத்தை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாம்லா, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை பேசாமல் நீ இரு, நீ கொடுக்குற செல்லத்தில் தான் இந்த மாதிரிலாம் தப்பு தப்பாக அவன் நடந்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வீராக்கு மட்டும் உண்மை தெரியும், ராகவன் தான் பணத்தை எடுத்திருக்கிறாரு, ஆனால் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு வீரா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது ராகவ மாமா எதுக்காக பணத்தை எடுக்கணும், அது மாறன் மேலே இப்போ வந்து பழி வந்துருச்சுது, அப்படி இருந்தப்பவும் கூட அவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கண்மணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இந்த மாறன் வீட்டை விட்டு போக போறான், நம்மளும் எவ்வளவோ வந்து பண்ணணும், ஆனால் அப்போ கூட அவன் போகலை, இப்போ அவனாவே போறான், எது நடந்தாலும் சரிதான், நம்மளுக்கு நல்லதா முடிஞ்சு போச்சு அப்படின்னு கண்மணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து ஊருக்கு அதாவது வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க பேக்கில் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து தடுக்கிறாங்க. டேய் நான் சொல்றது கேளு, அப்பா ஏதோ கோவத்துல பேசிட்டு இருக்கிறாரு, அவர் கொஞ்ச நேரம் ஆனால் சமாதானம் ஆயிடுவாரு, நீ பணத்தை எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கே தெரியும், நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் அப்ப ராகவும் வந்து சொல்றாங்க, மாறா நான் சொல்றது கேளு, நீ ஒன்றும் போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுதான் நான் தான் பணத்தை எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டாருல்ல, இதுக்கப்புறம் நான் ஒன்றும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படிங்கவும் அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே ராகவ் வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க, இந்த பணத்தை நான் தான் எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வள்ளி அதிர்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் வெளியே நின்று வீரா வந்து ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னடா நீ தான் பணத்தை எடுத்தியா அப்படின்னு வந்து வள்ளி கேட்கும்போது, ஆமாத்த நான் தான் பணத்தை எடுத்தேன், எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலையா இருந்தது, அதை நான் சொன்னாக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் புரியாது, ஆனால் பணம் எனக்கு தேவையா இருந்துச்சு அப்படிங்கவும் உனக்கு எதுக்கு பணம் அப்படிங்கவும் உடனே வந்து ராகவ் போய் சொல்லியிருந்தாங்க. என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் கேட்டான், நான் அப்பாட்ட கேட்டாக்கி அவர் தரமாட்டார், அதனால தான் அந்த பணத்தை வந்து அவனுக்கு கொடுக்கறதுக்காக நான் எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வள்ளி வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ எதுவாக இருந்தாலும் நீ அப்பா கிட்ட சொல்லிட்டு நீ பணத்தை கேட்டிருக்க வேண்டியது தானே, எதுக்காக இப்போ எடுத்த, இப்போ பாரு எவ்வளோ பெரிய தப்பு வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்கவும் அப்போ மாறன் சொல்கிறாங்க, சரி என்ன இருந்தாலும் சரிதான், அந்த பணத்தை நான் எடுத்ததாகவே இருக்கட்டும், நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கும்போது ஏன் மாறான் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அதான் ராகவே வந்து அவன் தான் பணத்தை எடுத்தான்னு சொல்லிட்டான், உண்மையை சொல்லிட்டாம்ல, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை விட வேண்டியது தானே, நீ எடுக்கலன்னு தெரிஞ்சு போச்சுது, அப்புறமா ஏன் நீ வீட்டை விட்டு போற, நீ ஒன்றும் போக வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ மாறன் சொல்கிறாங்க, சரி நீ இவ்வளோ தூரம் எனக்காக உங்கள் அண்ணங்கிட்ட நீ பேசினேலா, அவர் ஒத்துக்கிட்டாரா என்ன, நான் வீட்டை விட்டு போகட்டுன்னு தானே அவரும் சொன்னார், அதுக்கப்புறமா நான் எதுக்காக இங்கே இருக்கணும், நான் போக தான் போகிறேன் அப்படிங்கும்போது என்ன மாறா பேசிகிட்டு இருக்கிற, இப்போ நீ என்ன தனியாளா என்ன, கல்யாணம் பண்ணி உன்னை நம்பி ஒருத்தி இருந்துட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது அப்போ வீரா வந்து அவங்க உள்ளே வராங்க. உடனே வந்து அவங்க மாறன் வந்து கண்மணியை பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பாவோட இவ தான் இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பா நான் வீட்டை விட்டு போகிறத நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே நினைக்கவும் அப்போ வள்ளி சொல்கிறாங்க, பாரு உன்னை நம்பி ஒருத்தி இருக்கிற, அவளை தனியாக விட்டுட்டு போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து மாறன் சொல்கிறாங்க, அத்தை அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவள் அதெல்லாம் சமாளிச்சுக்கிடுவா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் வீட்டை விட்டு போகிறது போகிறது தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் அவங்க பாட்டு கிளம்புறாங்க. அப்புறம் ராகவும் எவ்வளோ தடுக்கிறாங்க. மாறா நான் வேணா அப்பா கிட்ட உண்மையை சொல்லுதேன், நான் தான் பணத்தை எடுத்துன்னு உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நான் தானே எடுத்து தான் இருக்குது, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம், நீ ஒன்றும் எடுத்து தான் ஒன்றும் அப்பாட்ட சொல்ல வேண்டாம், எப்போவுமே நான் அவருக்கு பிடிக்காத பிள்ளை தானே, நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிளம்பிட்டு போகவும் ராகவ் வந்து அவங்க பின்னாடியே தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வள்ளி வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன வீரா நீயும் எது பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிற, நீ சொன்னீன்னா மாறன் கண்டிப்பாக கேட்பான், வா வா நம்ம போய் அவனை போய் தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வீராவும் வந்து எதுவுமே பேசாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து மாறன் வந்து கீழே இறங்கி வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க ராமச்சந்திரன் வந்து இருக்கிற இடத்த கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. அப்போ உடனே வந்து வள்ளி சொல்கிறாங்க, அண்ணா நீ சொன்னேன்னா தானே அவன் கேட்பான், நான் எவ்வளோ சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான், நீ ஒரு வார்த்தை சொல்லு கண்டிப்பாக வந்து வீட்டை விட்டு போக மாட்டான் அப்படிங்கும்போது உடனே வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, இப்படிப்பட்ட பிள்ளை எனக்கு தேவை கிடையாது, அவன் வீட்டை விட்டே போகட்டும் அப்படின்னு சொல்லவும் கண்மணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, மாறா நீ போகாத மாறான்னு சொல்லி தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து மாறா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே மாறன் வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, நீ எதுக்காக போகணும், நீ என்ன தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீரா கேட்கவும் இதை கேட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கண்மணி ராமச்சந்திரன் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா வீரா வந்து இந்த மாதிரிக்கு பேசுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் உண்மை தெரியாதனால அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராகவ் வந்து ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ வீரா இப்போ உண்மையை சொல்லிடுவாளா, அவளுக்கு தெரிஞ்சு போச்சா என்ன, நான் தான் பணம் எடுத்தது, இப்போ கண்மணிக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சால் அவ்வளோதான், இப்போ என்ன நடக்க போகுது தெரியல அப்படின்னு சொல்லி பயத்தோடு இருக்கவும் உடனே மாறன் வந்து வீராவை தடுக்கிறாங்க. ஏன்னா வந்து பணத்தை வந்து ராகவ் தான் எடுத்த விஷயத்த வந்து அப்பாவுக்கும் கண்மணிக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வீரா கிட்ட வந்து சொல்ல விடாமல் தடுக்கிறாங்க. நான் தான் பணத்தை எடுத்தேன், நான் செய்த தப்புக்கு நான் வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வீரா வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. நீ ஒன்றும் பணத்தை எடுக்கல அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி.